Hi viewers, welcome to Aathu Samayal. Pongal celebration எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தெளிவாக நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த 4 டேஸும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க, கோலம் போட்டுக்கோங்க. இந்த பூ பழம் இதெல்லாம் எல்லாமே வாங்கி வச்சுண்டு நல்லா செலப்ரேட் பண்ணுங்கள். அது என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சு நீங்கள் எல்லா டேஸும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பூஜை அறைலாம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது போலி. இது வந்து போகி அப்போ நீங்கள் பண்ணலாம், போகி அன்னைக்கு. அப்புறம் இந்த கடலைப்பருப்பு போண்டா குணுக்குன்னு சொல்லுவாங்க, அது போகி அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி பூஜா ரூம்லாம் வந்து ரெடி பண்ணி நீட் பண்ணி வச்சுக்கணும். பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி மஞ்சள் கொத்து கட்டி ஒரு பாத்திரம் வந்து சர்க்கரை பொங்கலுக்கும் இன்னொரு பாத்திரம் வெண்பொங்கலுக்கும் நீங்கள் வச்சு ப்ரிப்பேர் பண்ணணும். என்னென்ன தேவை அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். சர்க்கரை பொங்கலுக்கு இது தேவை, வெண்பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் தேவை. அது வந்து ரெசிபிஸ் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டு விடுறேன். கொஞ்சம் பொங்கி வந்ததும் பொங்கலோ பொங்கல்னு அப்படின்னு நம்ம கத்தணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும், இன்னொரு பாத்திரத்தில் வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். அப்புறம் நம்ம நெய்வேத்தியம் வச்சு ஸ்லோகம் சொல்லி நம்ம பொங்கல் செலிப்ரேட் நம்ம பண்ணலாம். இந்த பிக்சரில் காமிச்ச மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ எப்படி வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே நான் அந்த லிங்க் நான் போட்டு விடுறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம அழகாக நம்ம பண்ணலாம். எல்லோரும் குடும்பத்தில் இருக்கவங்க கேதர் பண்ணி ரொம்ப நல்லாவே பண்ணலாம்.
ஃபெஸ்டிவல்ஸ் என்னென்னைக்குன்னு வருதுன்னு பார்த்துக்கோங்க. போகி வந்து 14th, Pongal வந்து 15th, அப்புறம் மாட்டுப் பொங்கல் 16th, காணும் பொங்கல் 17th வருது. போகி அப்படின்ற டேர்ம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். போகம்ன்றது வந்து கடவுளுக்கு நம்ம வந்து முழுசாக நம்ம வந்து ஒப்படைக்கிறது தான் அந்த போகம். அதர் லாங்குவேஜஸ் சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சப்மிட் அவர்செல்ஸ் டு காட், அதுதான் வந்து போகம். அது வந்து ட்ரூ டிவோட்டி பக்தரை குறிக்கிறது தான் அந்த போகின்றது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். 30 நாளும் வந்து ஆண்டாள் பாவை நோம்பெல்லாம் இருந்து ரங்கநாதரை அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விதமான ட்ரூ டிவோட்டி அந்த எப்படி இருந்தாங்களோ அதை தான் வந்து இங்கே வந்து இந்த டே வந்து மென்ஷன் பண்ணுது. அது முடிகிற டே வந்து அந்த போகின்னு சொல்கிறது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். மெடிடேஷன் வந்து யோகம் வந்து அது எப்படி அது பண்ணுறது யோகி அப்படின்றது நான் இதில் வந்து உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு நான் காமிச்சிருக்கேன். அப்புறம் ரெசிபிஸ் டு பி ப்ரிப்பேர்டு, அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா போலி பண்ணலாம், கடலைப்பருப்பு போண்டா, அதாவது குணுக்குன்னு சொல்லுவாங்க, அதை நான் பண்ணலாம். அதை வந்து லாஸ்ட் இயர் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் ரெசிபியில், அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் போட்டு விடுறேன். அப்புறம் வந்து இந்த தடவை அதாவது மழை உங்களுக்கு அதிகமாக நமக்கு கிடச்சிருந்ததுன்னா அதுக்கெலாம் நன்றி சொல்ல விதமாக அந்த போகி அன்னைக்கு இந்திரன் பகவானுக்கு அது வந்து நன்றி சொல்லுவாங்க. அப்புறம் நான் இப்போ நெக்ஸ்ட் டே பொங்கல் தை பிறக்குது இல்லையா, அது வந்து நல்லா இப்போ மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுறது வந்து சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக ப்ரே பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இதில் போட்டிருக்கேன். ரைஸ், நெய், பருப்பு, மோர் குழம்பு, இல்லாட்டி சாம்பார், அந்த மாதிரி பருப்பு உசிலி, பொரியல் ஏதாவது வெஜ்ஜு கூட்டு, வடை, ரசம், இந்த மாதிரி பருப்பு பாயாசம், பச்சடி, தயிர், எது வந்தாலும் நீங்கள் அந்த அன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மறுநாளுக்கு நம்ம என்னென்னலாம் வாங்கணும் அப்படின்றத நான் இதில் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறம் கோலம்லாம் நம்ம போட்டு ரெடியாக வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மா இலை வந்து நம்ம வாசலில் நம்ம தொங்க விட்டு அது அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். கரும்பு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பழ வகைகள், அப்புறம் தாம்பூலத்தில் வைக்கிறது, அதை மஞ்சள் குங்குமம், இதெல்லாமே நம்ம வாங்கி ரெடியாக வச்சுக்கணும். அது மறுநாள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து அந்த பொங்கலுக்கு தேவையான பொருட்களும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. மகர நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வர்றது மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சூரியனுக்கு நன்றி சொல்கிற விதமாக வந்து ஸ்லோகம் அந்த அன்னைக்கு நீங்கள் படிக்கலாம். அது எந்த ஸ்லோகன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பொங்கல்னாலே என்னென்னா பொங்கும் மங்களம் எங்கும் தங்கிட அப்படின்றது தான் அந்த பொங்கல். எல்லா வளங்களும் நமக்கு மங்களமும் கிடைக்க பெறணும் அப்படின்றது பொங்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் கூட்டு இருக்குது இல்லையா, அந்த ஏழுக்கறி கூட்டு நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு விடுறேன், அதுவும் நீங்கள் பண்ணலாம். அப்படின்னா தாளக குழம்புன்னு ஒன்று இருக்குது, அதுவும் நீங்கள் பண்ணலாம். அதுதான் வந்து பொங்கல் குழம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரசம், கறி, கறினா பொரியல், அந்த மாதிரி தயிர், வடாம், அந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம் பொங்கல் அன்னைக்கு. எந்த ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஸ்துதி ஸ்லோகம்னு சொல்லிட்டு புக்கு இருக்குது, கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது, எதில் வேணாலும் நம்ம வாங்கி நம்ம வாசிக்கலாம். ஃபஸ்ட்டு சூரிய பீஜ மந்திரம்னு வந்து நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் நமஸ்கார மந்திரம்னு சொல்லிட்டு 12 இருக்குது. இந்த 12ல் அதாவது 12 சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா 108 அஷ்டோத்திரம் நம்ம வந்து சொல்லலாம். எந்த உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. இது வந்து அவைலபிளாக கண்டிப்பாக எல்லா பூஜா ஸ்டோர்ஸ்லேயும் இருக்கும், நியர்பை டெம்பிள்ஸ்லேயும் இருக்கும். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோலம் போடணும். அதுக்கப்புறம் இது வந்து விவசாயத்திற்கு உதவி செய்த கால்நடைகளுக்கு நன்றி சொல்கிற விதமாக மாட்டுப்பொங்கல் அமைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே தெரியும். அதை நான் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு எழுதி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து காலையில் குளித்து எழுந்ததும் வந்து அந்த சின்னதாக ஒரு மஞ்சக்கிழங்கு வந்து பெரியவங்க வந்து அந்த தாலியில் கொஞ்சமாக இழைச்சி விடுவாங்க. இழைச்சி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்தின நாள் செஞ்ச வெள்ளை சாதம் இருக்குது பார்த்திங்களா, அது கண்டிப்பாக கொஞ்சமாக மீந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செஞ்சு வச்சுருப்பாங்க. சர்க்கரை பொங்கலும் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கணு பிடின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பூஜைக்காக அதை எடுத்து வச்சுருப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒன் தான். அது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் இல்லை, கண்டிப்பாக இந்த தடவை வந்து உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். ரொம்பவே அழகாக இருக்கும். அதை வந்து வெள்ளை சாதத்தில் மஞ்சளும் குங்குமமும் கொஞ்சம் ரெட் ரைஸ் எல்லோ ரைஸ் மாதிரி கலந்து வச்சுப்பாங்க. அப்புறம் ஸ்வீட்டு சக்கரை பொங்கல் இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பாங்க. அப்புறம் கரும்புனுடைய சின்ன கரும்பை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அதை வச்சுப்பாங்க. மேலே வந்து அந்த மஞ்சள் கொத்து இருக்கு இல்லையா, அதனுடைய இலையை விரித்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த சொல்லி அதை நம்ம வந்து வைக்கணும். வச்சதுக்கப்புறம் காக்கா வந்து அதை எடுத்து சாப்பிடும். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா அதை வந்து எப்படி வைக்கணும்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. ஸ்வீட், அதாவது சக்கரை பொங்கல் மீந்தது கொஞ்சம் கொடுப்பாங்க வைக்க சொல்லி. அதுக்கப்புறம் மஞ்சள் சாதம் கொஞ்சம் வைக்க சொல்லுவாங்க. அப்புறம் ரெட் ரைஸ் இருக்கு இல்லையா, அது சிகப்பு சாதம், அது கொஞ்சம் வைக்க சொல்லுவாங்க. அது வைக்கும்போது ஒவ்வொருத்தரும் இதை வந்து சொல்லணும். நிறைய பேருக்கு இது சொல்ல வராது, குட்டி குட்டி பசங்களுக்கு ரொம்பவே தமாஷாக இருக்கும். காக்கா பிடி வச்சேன் கணுப்பிடி வச்சேன், காக்காக்கும் குருவிக்கும் கல்யாணம், காக்கா கூட்டம் கலைஞ்சாலும் எங்கள் கூட்டம் கலையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வைக்கணும். அதாவது எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக கேதர் பண்ணி இது நல்லா மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே குளிச்சுட்டு எல்லாமே இந்த பூஜைக்கு மொட்டை மாடியில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுவோம். ரியலி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இந்த தடவை உங்களுக்கு அந்த vlog நான் போட்டு விடுறேன், நீங்கள் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த அன்றைக்கி ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா அதான் இதெல்லாம் முடிச்சதும் ஆரத்தி எடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஃபுட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து எல்லாமே வெரைட்டி ரைஸஸ் தான். கோகோனட் வந்து ரைஸ், லெமன், புளியோதரை, பாயாசம், அப்புறம் தயிர் சாதம், அப்பளம், இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுவோம் அன்றைக்கி. ஸோ நாலாவது பொங்கல் காணும் பொங்கல். நம்ம வந்து யாரை வேணாலும் நம்ம போய் பார்க்கலாம். அப்புறம் வெளியில் போய் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போய் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுதான் காணும் பொங்கல். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த புக்ஸ் விற்கிது, அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கி நீங்கள் இந்த ஸ்லோகாஸ் நீங்கள் படிச்சுக்கலாம்.
எல்லா டீட்டெயிலும் இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் செலிப்ரேட் பண்ணி எல்லா வளமும் பெற்று வாழணும்னு நான் கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். சாய்க்குட்டி தூங்குறான், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பொங்கல் விஷ் அவன் பண்ணுவான். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அவனை சொல்ல சொல்கிறேன். நான் உங்களுக்கும் பொங்கல் vlog நான் போடுறேன். All the best. Happy Pongal, happy Pongal to all. Thanks for வாட்சிங் my video.